நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நடிகர் விஜயோடைய கடைசி படத்தில் வந்து அவருக்கு ஜோடியாக வந்து சிம்ரனை வந்து நடிக்க வைப்பதாக வந்து பேச்சுவார்த்தை வந்து நடக்கப்பட்டு வருதுங்க. முன்னதாக வந்து வசீகரா திரைப்படத்தில் வந்து விஜயோட வந்து சினேகா வந்து நடிச்சிருந்தாங்க. பின்னர் வந்து அவருடைய தி கோட் திரைப்படத்தில் வந்து சினேகா வந்து அவருடைய மேரேஜ் ஆகி ரெண்டு குழந்தைகள் இருக்கிற மாதிரிப்பட்ட கான்செப்டில் வந்து அந்த படங்கள் வந்து உருவாக்கப்பட்டிருந்தாங்க. அதே போல் முன்னணி நடிகர்கள் முன்னாடி நடிச்சிருந்த எக்கச்சக்கமான நடிகர்களுடைய நடிகை வந்து தற்போதைக்கு விஜய்க்கு வந்து பிற்காலத்தில் அவருக்கு வந்து வயதான கேரக்டரில் வந்து சிம்ரன், சினேகா, ஜோதிகா இவங்கள மாதிரிப்பட்ட கேரக்டரில் வந்து நடிக்க வைப்பதாக வந்து நிறைய டேரக்டர் வந்து முன்னுக்கு வந்திருக்காங்க. இதன் மூலம் வந்து நடிகைகளுக்குமே வந்து பிற்காலத்தில் நமக்குமே வந்து விஜய் கூட நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து மகிழ்ச்சி அடைகிற மாதிரி தாங்க கொடுத்துருக்காங்க. விஜய் நடித்துள்ள தி கோட் திரைப்படம் வந்து தற்போதைக்கு திரையரங்கில் வெளியாகி சூப்பர் டூப்பர் ஹிட்டை வந்து அடித்து கொண்டு தாங்க வருது. இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட நானூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு வார காலம் ஆகிறது முன்னாடி முந்நூறு கோடி தாண்டி கொண்டு போயிட்டு இருக்குங்க. அறுபத்தொன்பதாவது திரைப்படம் வந்து H_Vinoth இயக்கத்தில் வந்து விஜய் வந்து கடைசி திரைப்படமாக வந்து நடிக்க இருப்பதாக வந்து முன்னதாக வந்து அறிவிச்சிருந்தாருங்க. இதனை முடித்துவிட்டு முழு நேர அரசியலில் வந்து ஈடுபட இருப்பதாக வந்து சொல்லியிருந்தாருங்க. அரசியல் கட்சியை வந்து தமிழக வெற்றி கழகம்னு சொல்லிட்டு டிவிகே கட்சியை வந்து தொடர்ந்திருக்காருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான சட்டமன்ற தேர்தலில் வந்து போட்டியிட போவதாகவும் அதிகபூர்வமான அறிவிப்பு வந்து வெளியிட்டு கொடி இதெல்லாமே வந்து வெளியிட்டிருக்காருங்க. சதுரங்க வேட்டை, தீரம் அதிகாரம் ஒன்று, நேர்கொண்ட பார்வை, வலிமை, துணிவு படங்களை இயக்கிய H_Vinoth டைரக்டரில் தாங்க இந்த திரைப்படம் வந்து உருவாக இருப்பதாக சொல்லியிருக்காங்க. தற்போதைக்கு வந்து நடிகர் நடிகைகளை வந்து தேர்வு செய்கிற மாதிரிப்பட்ட படக்குழுவினரோட வேலைகளை வந்து நடைபெற்று கொண்டு வருதுங்க. தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு கூட வந்து அவருக்கு ஜோடியாக வந்து சிம்ரனை வந்து நடிக்க வைப்பதாக வந்து படக்குழு வந்து முடிவு செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அவங்க முடிவு பண்ணால் பட்டு போதாதுங்க, கேரக்டர் வந்து அவங்களுக்கு வந்து வந்து சூட்டபுளாக இருக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து செக் பண்ணிட்டு தாங்க அவங்களுடைய நடிப்புக்கு வந்து அவங்க ஒப்புக்கொள்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிம்ரனுக்கு வந்து கதைத்தளம் வந்து கண்டிப்பாக வந்து பிடிக்கணுங்க. முன்னதாக வந்து ஒன்ஸ் மோர், துள்ளாத மனமும் துள்ளும், பிரியமானவளை, யூத் உள்ளிட்ட படங்களில் வந்து இணைந்து நடித்தது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் ஜோடியாக வந்து நடிக்க பேச்சுவார்த்தை வந்து நடத்தப்பட்டு வருவதாக வந்து படக்குழுவினர் தரப்பில் வந்து தற்போதைக்கு அறிவிப்புல வெளியாகிருக்குதுங்க. தி கோட் படத்தில் வந்து முன்னதாக வந்து சினேகா நடிச்சிருந்த நிலையில் வந்து தற்போதைக்கு விஜயோடைய அறுபத்தொன்பதாவது திரைப்படத்தில் வந்து கண்டிப்பாக வந்து சிம்ரன் நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும் இவங்க ரெண்டு பேரோட காம்போ வந்து கண்டிப்பாக நடக்குமா இல்லையான்னு.